நண்பர்கள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். நண்பர்களே, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி. பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இன்னைக்கு நாம 5 விஷயத்தை பார்க்க போறோம். 5 அற்புதமான பழக்கங்கள் உங்களுடைய பிரபஞ்ச ஈர்ப்பு விதி அதிகரிக்கக்கூடியது, உங்கள் மன ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது. அப்போ இந்த 5 என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்களின் மூலமாகவே உங்கள் வாழ்க்கை உருவாகிறது. எண்ணங்களே உங்கள் வாழ்க்கையை, உங்கள் எதிர்காலத்தை, உங்கள் செயல்பாடுகளை உருவாக்குகிறது. அப்ப அந்த 5 விதமான எண்ணங்கள், 5 விதமான பழக்க வழக்கங்கள் என்னன்றதை நாம் தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, உணர்ச்சி விழிப்புணர்வு, எமோஷனல் அவேர்னஸ். நாம் எந்த உணர்ச்சிகளில் இருக்கிறோமே அந்த உணர்ச்சிகளை நமது அலைவரிசையை நிர்ணயிக்கின்றன, நம்முடைய ஃப்ரீக்வன்சி, வைப்ரேஷன். அப்ப நீங்க எந்த உணர்வுல இருக்கிறீங்க, பாசிட்டிவா இருக்கிறீங்களா நெகட்டிவா இருக்கிறீங்களா என்ப அடிப்படையில் உங்களுடைய ஒரு பயம், கோபம், துக்கம், ஏமாற்றம் போன்ற எதிர்மறை உணர்வுகள் எதிர்மறையான விஷயங்களை ஈர்க்கின்றன. அப்போ அதை நீங்க பாசிட்டிவா மாத்தணும் அப்படின்னா சிரிக்கிறது, மகிழ்ச்சியா இருப்பது போன்ற பாசிட்டிவ் எமோஷன்ஸ் மூலமாக நீங்கள் நேர்மறை விஷயங்களை ஈர்க்க முடியும். அதே போல அடுத்தது மெடிடேஷன், தியானம். தியானம் என்பது நிறைய முறைகள் இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆக்டிவ் மெடிடேஷன், பாசிவ் மெடிடேஷன், இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதுல பிரபஞ்சத்தோடு நம்மை இணைக்கின்ற ஒரு விஷயம் சிரிப்பு தியானம். இந்த சிரிப்பு தியானம் என்பது நம்முடைய உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஒருங்கிணைத்து இந்த பிரபஞ்சத்தோடு ஒரு தொடர்பினை ஏற்படுத்தி ஆற்றலை அதிகரிக்கிறது அப்படிங்கிறோம். அடுத்தது எளிமை. ஒரு நம்பிக்கையோடு நாம் செயல்பட வேண்டும். வாழ்க்கையை மன அழுத்தம் இல்லாமல் இது இப்படித்தான் அப்படின்னு ஏற்றுக்கொள்கின்ற ஒரு விஷயம். அப்ப அந்த ஈஸியா எடுத்துக்கிட்டு போற ஒரு செயல்பாடு, ஒரு சிந்தனை. நான்காவது அப்ரிசியேஷன் அல்லது நன்றி உணர்வு அல்லது கிராட்டிடியூட், இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். நீங்க மற்றவர்களை பற்றி, மற்ற பொருட்களை பற்றி எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் இதயத்துக்கு ஒரு நல்ல ஆற்றலை கொடுக்கும், இதயத்துக்கு நல்ல ஆசீர்வாதங்களை கொடுக்கும். அப்ப நன்றி அப்படிங்கிற ஒரு உணர்வு, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் சிரிப்போடு இணையும் போது ஒரு அற்புதமான மேனிஃபெஸ்டேஷன் எனர்ஜி உங்களுக்குள் உருவாகிறது. ஐந்தாவதாக லெட்டிங் கோ, அதாவது பழைய விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்களை, பயம், துக்கம், இந்த மாதிரி விஷயங்களை, ரொம்ப எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் இருந்ததுன்னா அதை அப்படியே விட்டுட்டு அதுல இருந்து ரிலாக்ஸா நீங்க அடுத்த வேலையை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். சிரிப்பு என்கின்ற ஒரு விஷயம் உங்கள் மனசுல இந்த மாதிரி நிறைந்திருக்கின்ற அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்ற உதவுகிறது. அப்ப விடுவித்தல், லெட்டிங் கோ, விட்டுடுறது அப்படின்னா தேவையில்லாத சிந்தனைகளை விட்டுறது. அப்ப தேவையில்லாத சிந்தனைகளை விட்டுறதுன்னா அதை வெளியே தள்ளக்கூடிய ஒரு ஃபோர்ஸ் தான் சிரிப்பு. நண்பர்களே, இந்த 5 விஷயங்களையும் ஒருங்கிணைத்து நீங்கள் பெறுவதற்கு உதவக்கூடிய ஒரு விஷயம்தான் 3 நாட்கள் சிரிப்பு யோகா பயிற்சி. நவம்பர் 14, 15, 16 இந்த தேதிகளில் நடக்கக்கூடிய சிரிப்பு யோகா பயிற்சி மூலமாக நீங்கள் வாழ்க்கையின் உயர்ந்த நிலையை அடைய முடியும். நீங்களும் ஒரு சிரிப்பு யோகா ஆசிரியராக செயல்பட முடியும். நீங்களும் இந்த சமுதாயத்துக்கு சிரிப்பு யோகா மூலமாக, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலமாக நல்ல விஷயங்களை இங்க தருவதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் காத்திருக்கிறது. இந்த பயிற்சி எப்படி நடக்கும், அது என்ன கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் இன்று இரவு 8 மணிக்கு நடைபெறக்கூடிய இலவச அறிமுக வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு அந்த லிங்க் போட்டிருப்போம். கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி பற்றி புரிந்து கொண்டு வந்து போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும். வாழ்த்துக்கள், நன்றி.